நண்பர்களே, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான ஐந்தாவது ஒரு நாள் போட்டி வந்து டெல்லி ஆடுகளத்தில் வந்து நடக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி, வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போட்டி. ஏற்கனவே வந்து T20 தொடரை வந்து இந்தியா இழந்துட்டாங்க. இப்போ வந்து ஒரு நாள் போட்டியில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் இந்திய அணி வந்து இருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா Hitman Rohit சர்மா வந்து சூப்பரான ஒரு சாதனை வந்து செய்ய போகிறாரு. அதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். பொதுவாக வந்து Dhoni இல்லாத போட்டிகளில் பார்த்தீங்க அப்படின்னா விராட் Kohli க்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு வீரர் யார் அப்படின்னா Hitman Rohit சர்மா. Rohit சர்மா இருக்கக்கூடிய முடிவுகளும் பார்த்தீங்க அப்படின்னா 90% வந்து சரியான ஒன்றா தான் இருக்கும். Rohit வந்து துணை கேப்டன் அப்படிங்கிற முறையில் வந்து நிறையவே Kohli க்கு வந்து சப்போர்ட் பண்ணுவார். Rohit சர்மா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் போட்டிகளில் வந்து 205 ஒரு நாள் போட்டியில் வந்து விளையாண்டுருக்காரு. அதில் 199 இன்னிங்ஸில் தான் அவர் வந்து பேட் பிடிச்சிருக்காரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து 7954 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. இன்னொரு 46 ரன்கள் Rohit டுக்கு வந்து தேவைப்படுது. இன்னொரு 46 ரன்கள் அடித்தார் அப்படின்னா ஒரு நாள் போட்டியில் வந்து 8000 ரன்களை வந்து கடந்துருவார். அதில் இன்னொரு சாதனை என்ன அப்படின்னா ஃபாஸ்டஸ்ட் 8000 ரன்கள். Rohit பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் வந்து அவருடைய 200வது இன்னிங்ஸில் வந்து களம் இறங்குறாரு. இதற்கு முன்னாடி வந்து கம்மியான இன்னிங்ஸில் விளையாண்டு 8000 ரன்களை வந்து ஒரு நாள் போட்டியில் அடித்த வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது விராட் Kohli முதல் இடத்துல இருக்கார். 175 இன்னிங்ஸ்லேயே அடிச்சிட்டாரு. ரெண்டாவது இடத்துல ஏபிடி இருக்கார், 182 இன்னிங்ஸில் வந்து அடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல வந்து சௌரவ் கங்குலி இருக்கார். அவர் வந்து 200 இன்னிங்ஸில் வந்து ஒரு நாள் போட்டியில் 8000 ரன்களை வந்து அடிச்சிருக்காரு. Rohit வந்து ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் ஒரு 46 ரன்கள் அடிச்சிட்டார் அப்படின்னா Rohit டும் வந்து 200 இன்னிங்ஸில் ஒரு நாள் போட்டியில் 8000 ரன்களை அடித்த வீரர்கள் வரிசையில் வந்து கங்குலி கூட இணைஞ்சு ஃபாஸ்ட்டாக அடித்த வீரர்கள் வரிசையில் வந்து மூணாவது இடத்துல வந்து இணைஞ்சிருவார். Rohit டோட ரசிகர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக தான் அவலாக காத்திருக்காங்க. Dhoni பார்த்தீங்க அப்படின்னா 214 இன்னிங்ஸ் எடுத்து தான் 8000 ரன்களை வந்து அடித்தார். அந்த வகையில் வந்து Rohit சர்மா இந்த சாதனை செய்கிறாரா என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.